I'm a good parent and I've done some good things for my children. Choose a friend by what he is. எப்படி பழகுறான், அவனுடைய கேரக்டர் வச்சு நீங்க சூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்டு. யார் அவன் மதத்தை பத்தி, அவன் ஜாதியை பத்தி தயவுசெய்து நீங்க இதுவே பண்ணக்கூடாது. யாராவது சொன்னா கூட அதை வந்து நீங்க தூக்கி எறிஞ்சிடணும். நீங்க இன்னைக்கு தோல்வி அடைகிறீங்கன்னா அடுத்து ஏதோ பெரிய சாதிக்கிறதுக்கு உண்டானது தான். ஏன்னா உங்களுக்கு தோல்விகள் உங்களை தயார்படுத்தும் வாழ்க்கையை உங்களுக்கு. He is recognized one of the most finest parliamentarians ever from our state, Tamil Nadu. Our late former Prime Minister Indira Gandhi once quoted, "Mr. Vaiko is equivalent to 100 of our Congress MPs" ன்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு தடவை கோட் பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகைகள் வந்து விவரம் போடுவாங்க, செய்வாங்க. He's one of the honest and most hardworking politicians I have seen actually. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா தேர்தல்கள் வந்து தோல்விகள், நிறைய தோல்விகள். அவர் ஒரு அசெம்பிளி எலெக்ஷன் தோத்தாரு, ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் தோத்தார். தோத்தது பரவாயில்ல, யாருக்கிட்ட தோக்குறங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அசெம்பிளி தேர்தல் தோத்தார் விளாத்திகுளத்துல. ஜெயிச்சவர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு போதைப் பொருள் கேஸ்ல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அதுதான் எங்களுக்கு எல்லாருக்கும், குடும்பத்திலையும் சரி, எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்பப்போ, இந்த அரசியல் தேவையா அப்படின்னு. பலமுறை வந்து நாங்கள் வந்து எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், வேண்டாம்ப்பா அப்படின்னு. ஆனா வந்து நாங்க அப்படி நினைச்சோம், சங்கடப்பட்டோம். ஆனா அதே நாள் அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய கடமைகளை செஞ்சுட்டு தான் இருந்தார். இன்னைக்கு அவர் வயசு 74, 18 மணி நேரம் உழைக்கிறார். அவர் ஒரு சிறந்த உதாரணம். தோல்விகளை கண்டு நம்ம வந்து என்னைக்கும் துவண்டு விடக்கூடாதுன்னு. Very good evening, students, parents, office bearers, Mr. Pushparaj, the principal, Mr. Surlinathan, Managing Trustee, Mrs. Hamsaveni Subbaraj, Mr. Srinivasan, Correspondent, Mr. Subbaraj. I thank you for the honor bestowed upon me in addressing this young audience over here. It's the first time I'm addressing a school audience, and it happens to be, in this school happens to be in the name of my grandfather and very near to my native village, Kalingapatti. I've known this family since I was a very young child. Very humble, very hardworking family of doctors. They are here for what they have. It's because they have hard worked all these years. They've been very humble, very simple, and they've raised two wonderful children who are going to be the torchbearers of this institution.
And next thing is, they have done a lot to this small town. A great hospital, a wonderful education institution, an auditorium, and a hotel. Before starting this hotel, I asked our correspondent, why are you investing everything in this small town? You can do this in Coimbatore, you can do this in Chennai, maybe probably Rajapalayam, Koilpatti. It'll fetch you much more returns. Why invest in the same place again and again and again? You know what he told me? மாப்பிள, நான் முதல் போடாட்டி இந்த ஊருக்கு யார் மாப்பிள போட போறாங்க? இந்த ஆடி தபசுக்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து இங்க வர்றாங்க. தங்கறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடையாது. ஹோட்டல் நான் கட்டினா எனக்கு ரொம்ப லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு லாபம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து இந்த ஊருக்கு அவசியம் மாப்பிள அது, அதனால பண்றேன்னு சொன்னார். அவ்வளோ ஒரு நல்ல உள்ளம் படைச்ச ஒரு மனிதர், ஒரு ஒழுக்க சீலர், ஒரு எடுத்துக்காட்டு உங்க எல்லாருக்கும். நீங்க வந்து உலகத்துல வந்து பெரிய லீடர்ஸ் யாரும் பார்க்க வேண்டாம், செய்ய வேண்டாம். இந்த ஒரு குடும்பத்தை பார்த்தா போதும். இந்த டாக்டர் அம்மாவும் சரி, அந்த டாக்டரும் பார்த்தா போதும். சில ஊர்கள் நம்ம கேள்விப்படுறோம், ஸ்கூல் நடத்துறவங்க, காலேஜ் நடத்துறவங்க எப்படிலாம் நடத்துறாங்க நம்ம கேள்விப்படுறோம், பத்திரிகையில படிக்கிறோம். ஆனா இந்த குடும்பத்தை பத்தி நீங்க நேர்ல பாக்குறீங்க, நீங்க அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெருமைப்படணும். இந்த ஊர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த குடும்பம் இங்க இருக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் முன்னாடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இதுல வீடியோல பார்த்திருப்பீங்க, டாக்டர்ஸ், பேங்க்ல வேலை செய்யறாங்க எல்லாருமே. அதுக்கெல்லாம் வந்து வழிகாட்டினவங்க வந்து இவங்க. இனி மேற்க எத்தனோ பேர், 60க்கு மேற்கொண்ட டாக்டர்ஸ் வந்து இங்கிருந்து ஸ்கூல்ல இருந்து படிச்சு போயிருக்காங்க. சின்ன ஊர், ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த தொண்டு இனியும் கண்டினியூ ஆகணும், கண்டினியூ பண்ணணும். ரெண்டு விஷயம் வந்து அடுத்து வந்து எங்க மாமா கிட்ட வந்து நான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஊர்ல அடுத்து ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வரணும். நல்ல ஹாஸ்பிட்டல் நம்ம எங்க போறோம்? மதுரைக்கு போறோம், கோயம்புத்தூருக்கு போறோம், இல்லைன்னா சென்னைக்கு போறோம். பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வரணும். அதே நேரத்தில் அடுத்து ஒரு காலேஜ் கொண்டு வரணும். கண்டிப்பா கொண்டு வருவாங்க. என்னை பத்தி நான் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறேன். இங்க இதுக்கு முன்னாடி பேசின நண்பர் வந்து ரொம்ப பெருமையா சொன்னாரு. அந்த அளவுக்கு பெருமைக்கு சார்ந்தவன் நான் அல்ல. நான் வந்து ஒரு 90 ஸ்கூலிங் வந்து Madras Christian College High School சென்னையில் பண்ணேன் நான். 92ல் வந்து நான் பிகாம் லயோலா காலேஜில் சென்னையில் முடித்தேன் நான். அதுக்கப்புறம் 94 PSG tech கோயம்புத்தூரில் என் MBA பண்ணேன். 94லேருந்து 99 வரைக்கும் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, டெலிகாம் சாஃப்ட்வேர் கம்பெனியில் நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். 99ல் ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ITC லிமிடெடோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தேன். இங்கே தென்காசியில் என் ஆஃபீஸு, இந்த ஏரியா ஃபுல்லாக நான் வந்திருக்கேன் நான் நிறைய தடவை.
அதுக்கப்புறம் 2018இல் ரிசைன் பண்ணிட்டேன் நான். I'm no more an ITC distributor. 2014இல் school ஒரு ஹோட்டல் வந்து அங்கே சென்னையில் நடத்துகிறேன் நான். ஸோ பிஸ்னஸ்ன்னு பார்த்தா நான் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஆவரேஜ் பிஸ்னஸ் மேன், அவ்வளோதான். ஆனால் நான் ஒன்று வந்து ரொம்ப பெருமைப்படுக்கிறது வந்து என்னென்னா, பெருமையாக சொல்லிக்கிறது என்னென்னா, I'm a good parent and I've done some good things for my children. Probably I can share with that with all you people actually, my experiences. N wife வந்து she's a dentist. My daughter right now, she's doing a BSc, Bachelor of Sciences in Toronto, in Ryerson University, Canada. My son is doing his 12th standard actually. My son eventually was ranked number 1 in the Tamil Nadu tennis circle and ranked as high as number 11 in the national level. I can probably share my experiences as a father, as a guide, what I did and how he became the number 1 here in Tamil Nadu and number 11 in the country. How இப்போ வந்து அவன் வந்து அகடமிக்ஸ்காண்டி எல்லாம் வந்து டென்னிஸ் வந்து காம்படிஷன் சர்க்கியூட்லேருந்து வெளியே வந்துட்டான். விளையாடுறான், செய்கிறான், கோச்சிங், ஃபிட்னஸ் எல்லாம் பண்ணுறான். பட் அகடமிக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காண்டி வந்துட்டாப்ல. பட் அவன் 8 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 15 வயசு வரைக்கும் ஒரு 7 வருஷம் we work really really hard as a family. நாங்கள் கீழே தெற்கே வந்து நம்ம ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து ஆரம்பித்து நார்த்தில் டெல்லி, பஞ்சாப், டேராடூன், பாம்பே, நாங்கள் போகாத ஊரே கிடையாது. All national level tournaments. மாதத்தில் கிட்டத்தட்ட 15 நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருப்போம். அப்போ வந்து அவனை ஜெயிக்க வைக்கணும், மேலே வரணுக்காண்டி நிறைய டாக்குமெண்ட்ரிஸு, நிறைய வந்து சைக்கலாஜிக்கல் சைக்காட்ரிக் புக்ஸு, கவுன்சிலிங் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் வந்து நான் பார்த்து படித்து அவனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். நான் எவ்ரி மேட்சுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவனுக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன் நான். ஏன்னா ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பயம், அடுத்து எப்படி இது எப்படியா நம்ம ஜெயிக்கணுமே சொல்லிட்டு அந்த பயம் இருக்கும், நர்வஸ்னஸ் எல்லாமே, அது எல்லாத்தையும் கடந்து அவன் ஜெயிக்கணும். அந்த அதை எப்படி அவனை தயார்படுத்துறங்கிறது நான் படித்தேன் நான் நிறையா. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணது அவன் எப்படி அதை வந்து உங்கள் எல்லாருக்கும் இப்போ ஷேர் பண்ண போகிறேன் நான். That's what I can do. First thing வந்து என்னன்னா, ஸ்போர்ட்ஸ் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு, the two benefits of being in sports actually. The first thing is the physical side and the second thing is the mental aspect. Physical side பொறுத்த வரைக்கும் என்னன்னா, when you play sports you breathe heavily, மூச்சு நிறைய வாங்கும் நம்ம. When you breathe heavily, you inhale a lot of oxygen actually. And when you inhale a lot of oxygen, your blood is enriched with oxygen. This actually helps a lot of organs also. Your brain, your stomach, your immune system.
That's why when they say a lot of children who play sports, they do very well in their studies. காரணம் வந்து என்னன்னா அதுதான், மூளைக்கு வந்து அந்த ரத்தத்தில் வந்து நிறைய ஆக்சிஜன் போகும்போது செய்யும்போது there's more clarity, there's more understanding, there's more intelligence actually. அதே மாதிரி தான் உங்கள் ஹார்ட்டுக்கு, லங்ஸுக்கு, உங்களுடைய மஸ்குலர் ஸ்கெலிட்டல் சிஸ்டம்க்கு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, டாலாக நீங்கள் ஹைட் கொஞ்சம் வருவீங்க, அட்ராக்டிவாக இருப்பீங்க நீங்கள். மென்டல் ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா, when you play sports or you physically exert yourself, there's a lot of chemicals which are produced within your body. Some of them are endorphins, dopamine, serotonin சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே தயாராகிற கெமிக்கல்ஸ். இதெல்லாம் வந்து these chemicals பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் கொடுக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஓவரால் உங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வச்சு நல்லா இருக்கும் உங்களுக்கு. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்கணும்னா there are certain habits or traits which you need to have. First thing பார்த்தீங்கன்னா discipline. Discipline in what you eat actually. No junk food. அதுக்கு வந்து ப்ரோட்டீன் எவ்வளோ, கார்போஹைட்ரேட்ஸ் எவ்வளோ, அதெல்லாம் வந்து மெஷர் பண்ணி டெய்லி நான் சாப்பிட்றோம். அண்ட் நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா discipline in your practice actually. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா that should be for 5 days week. Of course 2 days வந்து உங்களுக்கு ஒரு ரிகவர் ஆகிறதுக்கு இதாகும் உங்களுக்கு. அது வருஷம் ஃபுல்லாக அதை நீங்கள் பண்ணணும். நீங்கள் மார்னிங் 5 o'clock எந்திரிக்கணுமா, அது வருஷம் ஃபுல்லாக அந்த 5 மணிக்கு காலை எந்திரிச்சு தான் ஆகணும். நைட் அதே மாதிரி 8:30 to bed, yes 8:30 to bed. இதில் மூவி கிடையாது, வீடியோ கேம் கிடையாது, மாலுக்கு போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது. You need to sacrifice a lot. And discipline competing also. நீங்கள் போட்டி போடும்போது ரெஃப்ரி தப்பாக சொல்லலாம், இல்லை உங்களுடைய எதிரி வந்து ஏமாற்றலாம், இருந்தாலும் you should not lose your cool. Discipline actually. Discipline is very important. And second thing பார்த்தீங்கன்னா time management. How you manage your studies, your practice, your travel for competition, எல்லாத்துமே நீங்கள் ஈக்குவல் அலோகேட் பண்ணி ஆகணும். Just because you are a sportsman doesn't mean that you can't get bad scores. அது எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோங்க, அது நம்ம நிறைய, அதில் நம்ம நிறைய நல்லா கட்டிக்காரனாக இருக்கணும் நம்ம. மூணாவது பார்த்தீங்கன்னா perseverance. What is perseverance? Doing something again and again and again, irrespective of failures or obstacles. If you are not persistent enough, you will not succeed. The next thing is handling stress. Stress பயங்கரமாக இருக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கும்போது நீங்கள் எவ்ரி மாசத்துல 10 நாள் 15 கம்பீட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் எவ்ரிடே மேட்சஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பயங்கர ஸ்ட்ரெஸ்டோட இருப்பீங்க நீங்கள். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? Before a match, during a match. நம்ம கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சிறந்த உதாரணம் எடுத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் கேப்டன் டோனின்னு சொல்லலாம். நீங்கள் பல தடவை பார்த்தீங்கன்னா நம்ம டீம் தோக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மற்ற கேப்டன்ஸ் பாருங்க, தோக்குற மாதிரி இருந்துச்சுன்னு இப்போ இருக்கிற கேப்டன் அப்படி தான். விராட் கோலி பார்த்தீங்கன்னா தோக்குற மாதிரி இருந்தாங்கன்னா பயங்கர கிட்டு கிட்டு கிட்டுன்னு கடு கடுன்னு இருப்பாப்புல. தோனி அப்படி கிடையாது. எப்பயுமே அவர் பவுலர்ஸ் கிட்ட கூப்பிட்டு பேசுவார், செய்வார். தோக்குற நிலைமையிலேருந்து திரும்ப டீமை ஜெயிக்க வச்சிருக்கார் பல தருணங்கள்ல. அவர் சிறந்த உதாரணம்னு சொல்லலாம். That's what you say handling ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த இது. தென் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங் சக்ஸஸ். அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. But you need to handle success also well. ஹம்பிளாக இருக்கணும் and need to keep raising the bar. நான் ஜெயிச்சிட்டேன், நான் பெரிய பிஸ்துன்னு நினச்சி இருந்தீங்கன்னா, அரகண்ட்டாக இருந்தீங்கன்னா, you will become complacent, careless and obviously failure is gonna follow soon. So you need to know, இது இவ்வளோத்தையும் நம்ம பண்ணாதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கணும். The last பார்த்தீங்கன்னா handling failures. You will fail some time. How do you handle that? இது வந்து ஒரு லெங்க்தி ஒரு சப்ஜெக்ட். நான் ஸ்பீச் முடிக்கிறதுக்கு முன்னாடி I want talk about this, how do you handle failures. Next பார்த்தீங்கன்னா அடுத்து நான் சொல்ல வர்றது வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பற்றி. Just good scores in school or college will not ensure you people a very successful life. நான் திரும்பி சொல்றேன் நான், நீங்க மார்க் மாத்திரம் வச்சு நீங்க வாழ்க்கையில பெரிய ஆள் மாத்திரம் ஆகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக முடியவே முடியாது. நீங்க there are certain things, ஒரு ஃபர்ம் ஹேண்ட்ஷேக்கு, ஒரு upright posture, maintaining eye contact while conversing with a person, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் வந்து உங்களுக்கு. The next thing is communication skills. A fine language command with a holistic knowledge of the subject matter what you're going to talk probably will make you a very good communicator. These are things probably which you should have to have a very good personality. And next thing is, I advise children, travel பண்ணுங்க. லீவ்ல வெக்கேஷன் போங்க, டிராவல் பண்ணுங்க. பக்கத்து ஏதோ தெரிஞ்ச ஊருக்கு போங்க, புது ஆளுங்களை பாருங்க, மீட் பண்ணுங்க. This will give you ideas. These ideas probably can give you a wonderful opportunity to do something, or it can give you a solution for an existing problem. And நீங்க இன்னொன்று சொல்றேன், we are living in very dangerous times today. ஜாதி மதம் இதெல்லாம் வந்து தூக்கி வைக்கணும். நம்ம சின்ன வயசுலேயே அது இருக்கக்கூடாதுலாம். நீங்க அடுத்த ஃபியூச்சர் ஜென்ரேஷன் நீங்க தான் அந்த கண்ட்ரிக்கு வந்து. பாலிடிக்ஸ் எதில் எடுங்க, நீங்க வாட்ஸ்அப் எடுங்க, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து மதம் ஜாதி பற்றி தான் இன்னைக்கு they dividing us actually.
ஸ்டூடெண்ட்ஸ் என்னைக்குமே choose a friend by what he is. எப்படி பழகுறான், அவனுடைய கேரக்டர் வச்சு நீங்கள் சூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்டு. யார் அவன் மதத்தை பற்றி அவன் ஜாதியை பற்றி தயவுசெய்து நீங்கள் இதுவே பண்ணக்கூடாது. யாராவது சொன்னால் கூட அதை வந்து நீங்கள் தூக்கி எரிஞ்சிடணும் நீங்கள். ஸோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது உங்கள் லைஃப்பில். நெக்ஸ்ட் திங் நான் பேசுறது வந்து ஃபினான்ஷியல் லிட்ரஸி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும், சங்கரன்கோவில் பொறுத்த வரைக்கும் வானம் பார்த்த பூமி. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பங்கள்லேருந்து நிறைய பேர் இங்கே படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 குழந்தைங்களுக்கு இங்கே வந்து டியூஷன் ஃபீஸ் வேவர் இவங்க பண்ணியிருக்காங்க இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து. நீங்கள் அஃப்ளூயன்ட் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கலாம். ஆனால் வந்து ஃபினான்ஷியல் லிட்ரஸி வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கணும். ஒரு பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, உங்கள் பாக்கெட் மணினா மாதம் எனக்கு எவ்வளோ செலவாகுது, உங்கள் எஜுகேஷனுக்கு எவ்வளோ நீங்கள் செலவு ஆகுது வீட்டில், ஃப்யூச்சர் எஜுகேஷன் எவ்வளோ காஸ்ட் ஆகும், இதெல்லாம் நீங்கள் சின்ன வயசுல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இனியும் ஃபினான்ஷியலாக ரெஸ்பான்சிபிளாக இருப்பீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஒரு டீசென்ட் எஜுகேஷனு ப்ளஸ் உங்களை பேசிக் நீட்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க. பட் உங்களுக்கு அந்த பணத்தோட மதிப்பு சின்ன வயசுலேயே தெரியணும். ஆனால் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து நிறைய தெரிய மாட்டேங்குது. அது காரணம் வந்து குழந்தைங்களை மாத்திரம் குறை சொல்ல முடியாது, நம்ம பேரண்ட்ஸ் அதுக்கு ஒரு காரணம். நம்மளை பற்றி, நம்ம அப்பாவை பார்த்து தான் மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வாழ்ந்த ஜென்ரேஷன், எங்கள் முன்னாடி ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் we used to be very thrifty, நிறைய சேவ் பண்ணுவோம். பட் இப்போ இருக்க generation, you call them as credit card generation, that is spending beyond their means. N friend cellphone வாங்கிட்டானா, புது மாடல் வாங்கிட்டானா நானும் வாங்கணும். வேற மாடல் பைக் வாங்கிட்டேனா நானும் வேற மாடல் பைக் வாங்கணும். We live for others actually. உங்களுக்காண்டி வாழுங்க, அடுத்தவனுக்காண்டி வாழாதீங்க. நீங்கள் லைஃப் எப்பயுமே சிம்பிளாகவும் ஒரு ஹம்பிளாக வாழ்ந்தீங்கன்னா லைஃப்பில் சந்தோஷம் இருக்கும், கடன் வராது. அது சின்ன வயசுலேயே இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு வரணும். வந்துச்சுன்னா உங்கள் எஜுகேஷன் மேலேயே உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஃபோக்கஸ் நிறைய மாறும் உங்களுக்கு இன்ஃபேக்ட். ஸோ ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லிட்டேன், personality development, next thing is financial literacy. And கடைசியாக நான் மறுபடியும் நான் பேச வர்றது வந்து ஹேண்ட்லிங் ஃபெயிலியர்ஸ் பற்றி நான் பேச போகிறேன். நான் இது கொஞ்சம் நிறைய நேரம் எடுக்க போகிறேன் நான். It's very very important today in these days actually. நம்ம நிறைய இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா, young generation school children பார்த்தீங்கன்னா they get very very depressed. பயங்கர மன ஒரு உளைச்சல்காராங்க சாதாரண விஷயங்களுக்கு. ஒரு 10th standard fail, ஒரு 12th standard fail, நீட்டில் மார்க் வாங்க முடியல. பேப்பரில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நியூஸ் வரும், இந்த குழந்தை அந்த சூசைட் ட்ரை பண்ணாங்க, சூசைட் இறந்துருச்சு அந்த குழந்தை. ரொம்ப வேதனையான விஷயங்கள் இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் life is not only about marks or இது.
There are so many people who have achieved even without going to school. Of course, education ரொம்ப முக்கியம், but that is not only life. இதே 10th வந்து மறுபடியும் நீங்கள் எழுதலாம், 12th standard மறுபடியும் எழுதலாம், நீட் மறுபடியும் எழுதலாம். ஆனால் அந்த வாழ்க்கை மறுபடியும் வாழலாமா? கிடைக்குமா இந்த வாய்ப்பு? இந்த பேரண்ட்ஸுக்கு வந்து, உங்கள் பேரண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் கிடைப்பீங்களா உங்களுக்கு? அதனால வந்து தயவு செய்து வந்து வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் இந்த டெஸ்ட் எல்லாம் எது, what are exams and test? They just measure where we stand. நம்ம ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு probably no we can become better, அவ்வளோதான். நீங்கள் அதனால ஸ்கூல் வந்து டென்ஷன், அந்த எக்ஸாம்ஸ் இதெல்லாம் பற்றி இது பண்ணிக்காதீங்க. You always have another opportunity. And next thing பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி இன்னைக்கெல்லாம் ரொம்ப வந்து கைண்டாக தான் இருக்கிறாங்க. எங்கள் காலத்துலாம் அடி பின்னி எடுத்துருவாங்க சில டீச்சர்ஸ் எல்லாம். இப்போ கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டே கிடையாது. இருந்தாலும் சின்னது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து ரொம்ப அவங்க சென்சிட்டிவாக இருக்காங்க. ஸோ நான் சொல்கிறது வந்து என்னன்னா, ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது எப்படி அதை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும், அதை தாண்டி நீங்கள் வரணும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து. நான் சில எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். ஆப்ரஹாம் லிங்கன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். I hope every one of you know. He was born in poverty. He was born in a very poor family. Lost elections 8 times. 8 தடவை ஒரு எலெக்ஷன் 8 தடவை கண்டினியூஸாக தோத்தார். பிஸ்னஸ் ரெண்டு ஆரம்பிச்சார். He lost all his savings. சம்பாதிச்ச காசு எல்லா காசு எல்லாமே இழந்தார் அவர். வறுமை, அரசியலும் தோல்வி. ஆனால் அவர் விடலை. He didn't quit. He continued and he became one of the greatest presidents of President of America. That is one example. And I'll just probably want to quote something, no, talking about Abraham Lincoln. Just give me a minute. This quote very well goes with Abraham Lincoln's life. Every adversity, every failure, every heartache carries with it the seed of an equal or greater benefit. திரும்பி வாசிக்கிறேன். Every adversity, every failure, every heartache carries with it the seed of an equal or greater benefit. நீங்க இன்னைக்கு தோல்வி அடைகிறீங்கன்னா அடுத்து ஏதோ பெரிய சாதிக்கிறதுக்கு உண்டானது தான். ஏன்னா உங்களுக்கு தோல்விகள் உங்களை தயார்படுத்தும் வாழ்க்கையை உங்களுக்கு. அது அடுத்து இன்னொரு நபரை பத்தி பேசணும்னா வேற யாரும் எங்க அப்பா தான்.
இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கு எங்கள் கிராமம் கலிங்கப்பட்டி. இங்கே தான் படித்தார். அது தமிழ் மீடியம் ஸ்கூலு. நீங்கள் படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் மாதிரி கூட கிடையாது. அப்போ அந்த தமிழ் மீடியம் ஸ்கூலில் படித்தார் அவர். அதுக்கப்புறம் பிஏ இங்கே சென்ட் சேவியர்ஸ் பாளையங்கோட்டில் படித்தார். அதுக்கப்புறம் எம்ஏ பிரசிடென்சி மெட்ராஸ், அதுக்கப்புறம் பிஎல் மெட்ராஸ் லா காலேஜ். நிறைய காலேஜ் யூனிவர்சிட்டி லெவல் ஆரேட்டரி காம்படிஷன்ஸ்லாம் ஸ்டேட் ஃபுல்லாக வந்து ரிப்ரசென்ட் பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அவர் ஒரு BA economics gold medalist. Then he is recognized one of the most finest parliamentarians ever from our state, Tamil Nadu. Our late former Prime Minister Indira Gandhi once quoted, "Mr. Vaiko is equivalent to 100 of our Congress MPs" சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு தடவை கோட் பண்ணாங்க. அவரோட டிபேட்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும். எல்லாமே இங்கிலீஷில் டிபேட் பண்ணியிருக்கார். அவர் படிச்சது தமிழ் மீடியம். ஆனால் அவர் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையில் வந்து விவரம் போடுவாங்க, செய்வாங்க. Is one of the honest and most hard working politicians I have seen actually. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா தேர்தல்கள் வந்து தோல்விகள், நிறைய தோல்விகள். அவர் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் தோத்தாரு, ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் தோத்தார். தோத்தது பரவாயில்ல, யாருக்கிட்ட தோக்குறங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அசம்பிளி தேர்தல் தோத்தார் விளாத்திகுளத்தில். ஜெயிச்சவர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு போதைப் பொருள் கடை கேஸில் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அதுதான் எங்களுக்கு எல்லாருக்கும், குடும்பத்திலையும் சரி, எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்பப்போ, இந்த அரசியல் தேவையா அப்படின்னு. பலமுறை வந்து நாங்கள் வந்து எங்கள் அப்பாட்டெலாம் சொல்லியிருக்கேன், வேண்டாம்ப்பா அப்படின்னு. ஆனால் வந்து நாங்கள் அப்படி நினச்சோம், சங்கடப்பட்டோம். ஆனால் அதே நாள் அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய கடமைகளை செஞ்சுட்டு தான் இருந்தார். இன்னைக்கு அவர் வயசு 74, 18 மணி நேரம் உழைக்கிறார். அவர் ஒரு சிறந்த உதாரணம். தோல்விகளை கண்டு நம்ம வந்து என்னைக்கும் துவண்டு விடக்கூடாதுன்னு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட் நான் குறிப்பிட விரும்புகிறேன் நான். Success is not final, failure is not fatal, it's the courage to continue that counts. Again repeat it, success is not final, failure is not fatal, it is the courage to continue that counts. வெற்றி இறுதி கிடையாது, தோல்வி முடிவல்ல. ஆனா திரும்பி தொடர்ந்து அதை போராடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மனிதனுடைய இதை காமிக்குதுன்னு சொல்லி அதுதான் அதோடைய அர்த்தம். மேற்கொண்டு சில உதாரணங்கள் சொல்றேன் நான்.
Indira நூயின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்திரா நூயின்னு பற்றி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, she studied, did her education in Chennai, school, college, then later went on to do her post graduation in US and went on to become the CEOs of one of the biggest multinationals in the world, PepsiCo. அடுத்து இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா பைஜு ரவீந்திரன். பைஜூஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். He was born in a small, very small village called Alikode in Kerala. Born to teachers, very lower middle class family. He did his engineering, became a teacher, and then founded Byju's online education portal. Rest is history. He's one of the youngest billionaires in the country today. A billionங்கிறது 7,000 கோடி கிட்டத்தட்ட. இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன ஒற்றுமைனா, what is the commonalities பார்த்தீங்கன்னா, both probably know, they are probably know they had humble backgrounds, but they developed strong personalities, they studied hard, and they rest is history actually. இப்போ அடுத்து நான் சொல்ல போகிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். About five people actually, four Americans and one Britisher. Bill Gates, of course, founder, Microsoft founder. Steve Jobs, Apple Computers founder. Mark Zuckerberg, founder of Facebook. Henry Ford, Ford Motors founder. Richard Branson, Virgin Atlantic சொல்லி யூரோப்புடைய one of the biggest airlines உடைய ஃபவுண்டர். இவங்க அஞ்சு பேருக்கிட்ட ஒரு மூணு சிமிலாரிட்டிஸ் இருக்கு. இவங்க அஞ்சு பேர்கிட்ட மூணு சிமிலாரிட்டிஸ் இருக்கு. ஒன்னு, இவங்க அஞ்சு பேரும் பில்லியனர்ஸ் ஆக்சுவலி, பெரிய billionaires, one of the richest people in the world today. The second thing, all of them are college dropouts. All of them are college dropouts. அதில் ரிச்சர்ட் பிரான்சன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கூட முடிக்கல. அவர் டிஸ்லெக்சியான ஒரு லேர்னிங் டிசபிலிட்டி இருந்தது. He was kicked out of school actually. So யாருமே இவங்க காலேஜ் போகல. சில பேர் காலேஜ் போனவங்க ட்ராப் அவுட் ஆயிட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா very strong personalities actually. So first ரெண்டு பேர் பார்த்தோம், இந்தியன்ஸை பார்த்தோம். They studied hard, they had very good personalities, they became very successful in life actually. அடுத்து ஒரு அஞ்சு பேர் நம்ம பார்த்தோம். They didn't complete college and one person was in fact kicked out of school, but they also made it very big. So my today's thing to you people is, you study hard, become strong personalities, And probably you can become a Indra Nooyi or a Byju Ravindran. Of course, if you study hard, you will never fail. But in case if you fail, become a Mark Zuckerberg, become a Steve Jobs, become a Bill Gates, become a Richard Branson. So my thing is, school is a wonderful phase in your life. திரும்பி இந்த ஸ்கூல் இது வரவே வராது. எனக்கு 47 வயசு ஆகுது எனக்கு. இன்னைக்கு நினைச்சானா என்னுடைய வசந்த காலம் பார்த்து ஸ்கூல் தான் சொல்லுவேன் நான். All you need to do is study, make friends, play. வாழ்க்கையில் நீங்கள் வளர்ந்த பிறகு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வசந்தமாக இருந்து உங்கள் ஸ்கூல்னு தெரியும் உங்களுக்கு. So cherish your school life, study well, play hard and enjoy school. Thank you very much.